ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மும்பை பஞ்சாப் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கும்போதே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்த பஞ்சாப் கேப்டன் கிட்ட மும்பையுடைய ஓனர் பேரம் பேசியது தொடர்பாக தற்போது புகார் எழுந்திருக்கு. இது தொடர்பான புகார் தற்போது ஐபிஎல் நிர்வாகத்திடம் பதிவு செய்யப்பட்டு தற்போது இது ஒரு மிகப்பெரிய விஷயமா மாறி இருக்கு. இந்த விஷயத்தினால தற்போது மும்பை இந்தியன்ஸுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் தடை விதிக்கப்படலாம் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். mumbai indians அணி தன்னுடைய கடைசி லீக் போட்டியில் பஞ்சாப் அணிக்கு எதிராக விளையாண்டாங்க. பஞ்சாபுக்கும் இது கடைசி லீக் போட்டி தான். இரண்டு அணிக்குமே இது முக்கியமான ஒரு போட்டியாக இருந்துச்சு. காரணம், யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்க முதல் இரண்டு இடங்களுக்கு முன்னேறி குவாலிஃபயர் ஒன்றில் விளையாடுவாங்க. குவாலிஃபயர் ஒன்றில் விளையாடுறவங்களுக்கு தோத்தாலும் மற்றொரு வாய்ப்பு பிளே ஆஃபில் கிடைக்கும். ஆனால் இந்த போட்டியில் யார் தோக்குறாங்களோ அவங்க எலிமினேட்டர் போட்டியில் விளையாண்டு ஒரு போட்டியில் தோத்தாலே வெளியில் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இதனால் இந்த போட்டி இரண்டு அணிகளுக்குமே முக்கியமான ஒரு போட்டியாக பார்க்கப்பட்டது. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் பேட்டிங் பண்ண mumbai indians அணி நூற்றி எண்பத்தி நாலு ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. மும்பையுடைய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சொதப்ப மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் உதவியோடு இந்த ஒரு ஸ்கோரை வந்து எடுத்தாங்க. mumbai indians அணி பேட்டிங் செய்து கொண்டு இருக்கும்போது பஞ்சாப் கேப்டனான shreyas iyer பவுண்டரி லைனில் ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்தாங்க. அப்போது அவருக்கு அருகில் தான் மும்பை அணி ஓனரான அம்பானி அவர்களுடைய மகனான ஆகாஷ் அம்பானி அங்கு அமர்ந்திருந்தாங்க. அவங்க shreyas iyer அவர்களை கூப்பிட்டு ஏதோ சில வார்த்தைகளை பேசினாங்க. உடனே முகத்தை சுளித்து கொண்ட ஸ்ரேயஸ் அங்கிருந்து நகர்ந்து போய் டக் அவுட்டில் அவங்களுடைய அணி நிர்வாகத்திடம் ஏதோ பேசியிருந்தாங்க. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் அப்போதே சமூக வலைத்தளங்களில் வெளியானுச்சு. ஆகாஷ் அம்பானி shreyas iyer அவர்களை விலை பேசுகிறாங்க அப்படின்னு பல பேர் குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் உண்மை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட முகேஷ் அம்பானி அவருடைய மகனான ஆகாஷ் அம்பானி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களை குவாலிஃபயர் ஒன்றில் ஆடுவதற்கு நீங்கள் வழிவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வதற்கு தயாராக இருக்கேன், எங்களுக்கு ஆறாவது கப் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு இவங்க பேசியிருக்காங்க. இதை கேட்ட உடனே shreyas iyer அங்கிருந்து கடுப்பாகி கிளம்பி போய் தன்னுடைய டக் அவுட்டில் இருக்கக்கூடிய அணி நிர்வாகத்திடம் இது பற்றி பேசியிருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா போட்டி முடிஞ்ச உடனே ஆகாஷ் அம்பானி shreyas iyer அவர்களை தனியாக அழைத்து மிரட்டியதாகவும் தற்போது சொல்லப்படுது. இதன் காரணத்தினால தற்போது இது தொடர்பான புகாரை தற்போது பஞ்சாப் அணி நிர்வாகம் ஐபிஎல் நிர்வாகத்திடம் தற்போது பதிவு பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக தற்போது தீவிரமான விசாரணை நடத்துவதற்கு தற்போது ஐபிஎல் நிர்வாகம் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த குற்றமானது தற்போது நிரூபிக்கப்படும் பட்சத்தில் mumbai indians அணிக்கு அடுத்த மூன்று அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு ஐபிஎல் தொடரில் விளையாட முடியாதபடி தற்போது தடை விதிக்கப்படலாம் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. இதனால் தற்போது mumbai indians அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கு. பிளே ஆஃப்குள்ளேயே அவங்க அனுமதிக்கப்படுவாங்களா அப்படிங்கிறதும் தற்போது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது shreyas iyer அவர்களிடம் பவுண்டரி லைனில் ஆகாஷ் அம்பானி பேரம் பேசியது தொடர்பான வீடியோ தான் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி அனைவருமே mumbai indians அணியை தற்போது விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. இது போல் ஸ்பாட் ஃபிக்ஸிங் பண்ணி தான் இவங்க ஐந்து முறை கோப்பை அடிச்சிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் விமர்சனங்களை முன்வைக்க இது மும்பை ரசிகர்களுக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா mumbai indians அணி எலிமினேட்டர் போட்டியில் குஜராத் அணி எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த போட்டி நடக்குமா அப்படிங்கிறதே தற்போது கேள்விக்குறி ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.